உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. சிவகாசியில் ஏதோ ஒரு சிறிய ஊரில் இருக்கிற என்ன இந்த உலகத்தில் உள்ள அத்தனை நேயர்களுக்கும் காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு செயல்பாடுகளை, ஒரு இயக்கங்களை உருவாக்கிய இந்த பிரபஞ்சத்துக்கும், மேலும் எங்களுக்கு மிக உறுதுணையாக இருக்கும் எங்களுடைய வாடிக்கையாளர்களாகிய உங்களுக்கும், எங்களை உங்களுக்கு பிரதிபலித்து காட்டக்கூடிய நம்முடைய Spiritual Talks உரிமையாளர்கள் மற்றும் கேமராமேன் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறிக்கொண்டு, தற்போது இந்த தலைப்பில் நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்? இந்த தலைப்பில் மிகப்பெரிய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுடைய பிறப்பின் ரகசியம், 12 ராசி நேயர்களுக்கான பிறப்பின் ரகசியத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பல விஷயங்கள் வரப்போது. நீங்கள் முழுமையாக பாருங்கள், வெற்றி பெறுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிறப்பின் ரகசியம். விருச்சிக ராசிக்காரங்க காலபுருஷன் ராசிக்கு 8ஆம் இடத்துல பிறந்தது ஒரு குற்றமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை பலவிதமான போராட்டங்களையும் பலவிதமான இன்னல்களையும் கடந்து தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறது கருத்து. ஸோ அப்போ இந்த பிறப்பின் ரகசியம் மூலமாக நீங்கள் உங்களை பற்றியே தெரிந்து கொள்ள போறீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் உள்ள சில குறைகளை நீங்கள் மாற்றி அமைக்க போறீங்க. நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா, கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தானம் செய்யணும், என்ன வழிபாடு செய்யணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைஃப் சூப்பராக இருக்கும். விருச்சிக ராசி மற்றவர்களுடைய வாழ்க்கையின் ரகசியங்களை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் எடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளிவட்டத்தை கொடுப்பதற்காக தான் இருட்டுக்குள் இருந்து ஒளிவட்டத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ராசி தான் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்களை நம்ம சொல்கிறாங்க, பொதுவாக சொல்கிறாங்களே, எப்போ பார்த்தாலும் தேவையில்லாமல் யோசிப்பாங்க, தேவையில்லாமல் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னா சத்தியமாக உண்மை கிடையாது.
நீங்கள் சிந்திக்கிற ஒவ்வொரு விஷயங்களும், நீங்கள் செயல்படுத்துகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சோ இல்லையோ, உங்கள் கூட இருந்தவங்களுக்கு தெரியும் உண்மையாகவே பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, விட்டு கொடுத்து போயிடுறீங்க. போட்டு போட்டு நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போகிற இயல்பான குணம் உங்களுக்கு உண்டு. தானம் தர்மம் என்று சொன்னால் முதன்மையான நபராக போய் நிற்பீங்க. உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கட்டும், 1000 கடன் சுமைகள் இருக்கட்டும், அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. தன்னால் முடிஞ்ச தானத்தை பண்ணிடுன்னு சொல்லி இறங்கி போய் காசை கொடுத்துட்டு வருவீங்க. அதாவது ஒரு ரோட்டில் ஒரு ஓரமாக சாலையோரமாகவோ அல்லது ஒரு இடத்துல இருந்து ஒருத்தவங்களுக்கு ரூபா உங்கள்கிட்ட கேட்காங்கன்னா, உங்கள் கையிலேருந்து ரூபா கொடுக்காம நீங்கள் வந்துட்டீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டீங்க. ஐயோ அந்த அம்மா கேட்டாங்களே, ஐயோ அந்த ஐயா கேட்டாங்களே, நம்ம கொடுக்காம வந்துட்டோமே. ஒரு 10 ரூபா கொடுத்துருந்தா அவங்க ஒரு டீ காபி சாப்பிட்ருப்பாங்க, ஒரு 50 ரூபா கொடுத்தா அவங்க ஒரு சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க, நம்மளால முடியலையே, நம்ம கையில் அந்த நேரத்தில் ரூபா இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய மனம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இது வந்து தவறல்ல. இது ரொம்ப ரொம்ப உங்களுடைய லைஃப்பில் உங்களை பல விஷயங்கள்லேருந்து தடையிலிருந்து நீங்கள் வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல். இதை நீங்கள் எப்பொழுதுமே வச்சுக்கலாம். அதை தவிர்த்து உங்களை சுயநலமாக பயன்படுத்துகிறவர்கள் கூட உங்களை தன்னை என்ன சொல்லணும்னா தனக்கு தேவையான விஷயங்களை பயன்படுத்திட்டு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு பேப்பராகவோ அல்லது இலையாகவோ தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தக்கூடிய நபர்களுடைய உறவை வேண்டும்னு நினைச்சு போராடுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தவறு. அதுதான் நீங்க செய்யற மிகப்பெரிய தவறு. அப்ப என்ன பண்ணணும்னா, இப்போ சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துடன் இருக்கக்கூடிய நபர்களை ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு அவங்க கூட மட்டும் அந்த உறவை எதிர்பாருங்க, அந்த அன்பை எதிர்பாருங்க. பிடிவாதமான குணத்துடன் இவங்க மேலே நம்ம பாசம் வச்சுட்டோம், இவங்க கண்டிப்பாக நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சி பல தியாகங்களை செஞ்சு செஞ்சு நீங்கள் தான் வயதாக இருப்பீங்க. அவங்க அப்படியே சிறப்பாக மகிழ்ச்சி அப்படியே கம்பீரமாக செல்வாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மனசுக்குள்ளே ஒரு வருத்தப்பட்டு கவலைப்பட்டுட்டு அக்கறை இருக்குது அக்கறை இருக்குன்னு சொல்லி அன்பை கொடுத்து கொடுத்து ஏமாந்து ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். அப்போ நீங்கள் இன்னுமே என்ன பண்ணணும், உங்களுடைய விஷயங்களில் உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் செயல்படுத்தணும். உங்களால் அதாவது அவ்வளோ சீக்கிரமாக எதுவுமே மறக்க முடியாது. உங்களால் சின்ன சின்ன விஷயத்த கூட சரி விடு விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு மறக்க மாட்டீங்க, மனசுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க. ஸோ அதெல்லாம் அன்டெலிட் பண்ணுங்கள். உங்களை வேண்டாம்னு சொன்ன நபர்களுக்கும் உங்களை காயப்படுத்துகிற நபர்களுடைய விஷயங்களை டெலிட் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இப்போ அப்படியே எனர்ஜியோடு இருக்க முடியும். இல்லைன்னா நிறைய டிஃப்ரென்ஷன் உங்களுக்கு ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களை போல் ஒரு அன்பு வைக்க இன்னொரு நபர் வருவாங்கன்னா வாய்ப்பே இல்லை. நீங்கள் யார்கிட்ட அன்பு வச்சிங்களோ அவங்களுக்கு தெரியும். உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்கள்ட்ட போய் அன்பு வைப்பாங்கல்ல, அவங்க கொடுக்குற அடியை தாங்க முடியாம வந்து நிற்பாங்க. ஐயோ நான் உன்னை உன்ட்ட அன்பு வச்சேன், நீ எனக்கு அன்புக்கு 100 மடங்கு அன்பு கொடுத்த, ஆனால் இப்போ புரியுது நான் ஏன் இந்த அன்பை இழந்தேன்னு சொல்லி வருத்தப்படுறேன்னு சொல்லி உங்களை தேடி வந்து உணரக்கூடிய செயல்பாடு உறுதியாக நடக்கும்.
அப்போ பழி வாங்குற எண்ணமும் உங்கள்கிட்ட கிடையாது. சரி, திரும்ப வந்துட்டாலுமே என்ன பண்ணணும், அன்பை ஏற்றுக்கிறோங்கிற குணாதிசயம் உங்கள்கிட்ட இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா, உங்களை விட்டுட்டு போனவங்க திரும்ப உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா தயவு செய்து ஏற்றுக்கிறாதீங்க. நீ யாரு, நான் நானாக இருக்கேன், வெளியே இருந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிறோம். பாசங்கிற உறவுக்குள்ளே இனிமேல் நான் மாட்ட மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உள்ளூரை இருப்பதை விட வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் இருப்பது தான் உங்களை நீங்கள் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல். அப்போ நீங்கள் வெளியூரில் போய் வேலை பாருங்கள், வெளியூரில் போய் சொந்த தொழில் பண்ணுறதா வெளியூரில் போய் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டராக தள்ளி பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இருப்பிடத்தை விட்டு ஒரு 10 கிலோமீட்டராவது தள்ளி இருந்து அல்லது 100 கிலோமீட்டராவது தள்ளி இருந்து நீங்கள் தொழில் நடத்துறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் லாபம் கிடைப்பதற்கான அமைப்பு சூழ்நிலைகள் உருவாகும். வேலை பார்க்குறதா இருந்தாலும் அதான், உள்ளூரில் வேலை பார்க்காம பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தள்ளி போய் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் உறுதியாக ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கான தான முறைகளில் நீங்கள் பெஸ்ட்டு, ஏற்கனவே நிறைய தானங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நான் சொல்கிற தானம் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. அப்போ நீங்கள் இந்த தானத்தை எடுத்து செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிரதிபலன், நீங்கள் இந்த பிறந்த அதான சொந்த பூமிக்கு வந்ததுக்கான அர்த்தம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு தானம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்கள் பாதிப்பு உள்ள, கண் பார்வை குறைவுள்ள நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அவர்களுக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்கறது, அல்லது வயதான முதியவர்கள் கண் பார்வைக்கு ஆப்ரேஷன் காசு இல்லைன்னு சொன்னாங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகள் அவங்களுக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும். அவங்களுக்கு ஒளியை கொடுக்க கொடுக்க உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒளிகள் கிடைக்கப்பட்டு நீங்கள் பிரகாசமான ஒரு செயல்பாடுகளை நீங்கள் உங்களை பிரதிபலிக்கிற அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சந்திப்பீங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கான வழிபாடு முருகப்பெருமாள், நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமாளை கைப்பற்றிக்கோங்க. செவ்வாய் முருகனுக்குரிய ஆதிக்கம். நீங்கள் முருகனை எந்த அளவுக்கு கைப்பற்றி வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய லைஃப்ல உறுதியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பிறப்பின் ரகசியத்தின் பொது பலன்கள். இதை தாண்டி உங்களுடைய விஷயங்களில் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். நான் எல்லாத்தையும் சொல்கிறா இருந்தால் ஒரு வீடியோவில் குறைஞ்சது 1 மணி நேரம் உங்கள் ராசிக்கு பேசணும். அப்போ பார்க்க மாட்டீங்க, என்னடா போய்கிட்டே இருக்கு, வளவலா கொலவலான்னு இருக்குங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிடுவீங்கன்னா, எனக்கு தெரிந்த சில விஷயங்களை எனக்கு பிரபஞ்சம் கொடுத்த சக்தியின் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, என்னென்ன மாற்றங்கள் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயங்களுக்குரிய அற்புதமான செயல்பாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால், உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட முழு விவரங்களை நீங்கள் அறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கான வழிபாடு, உங்களுக்கான பரிகாரங்கள், உங்களுக்கான தேவதைகள், உங்களுக்கான என்ன சொல்றேன்னா தெய்வங்களில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்த என்னால் முடிந்த என்னுடைய இறை அருள் மூலமாக உங்களுக்கு பலன்கள் கூற காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் உலகெங்கும் நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.